Friends, welcome to KPS nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வந்து செடிகள் ஆர்டர் பண்ண அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பேக் பண்ணியாச்சு. ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ரோஸ் கலெக்ஷன் ஆகுது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கொடி rose, fairy rose, orange button rose, அந்த கிரிகிரி ரோஸ்னு சொல்லக்கூடிய rose, not rose, paneer rose, இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஃப்ரூட் கலெக்ஷன் ஆகுது. எல்லாமே பார்த்தீங்கன்னா பேக் பண்ணிட்டு இருக்கும். ஓகே, ஆனால் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பேக்கிங் நிறைய போயிடுச்சு, டிஸ்பேச் ஆகி. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே பேக் பண்ண செடியெல்லாம் காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது இமாம் பசந்த் மேங்கோ எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். 4 ஃபீட் ஹைட்டு, ஒரு தென்னஞ்செடி ஆகுது. யாழ்ப்பாணம் கோகனட்னு நிறைய பேர் ஆர்டர் பண்ணீங்க. மலேசியன் க்ரீன் ஆகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சீட்லெஸ் லெமன், ஓகே, அந்த கொடி லெமன் சொல்லக்கூடியது, மிராக்கல் ஃப்ரூட்டு, ஃபேரி ரோஸ்லாம் பாருங்கள், பூக்களோட எந்த அளவுக்கு புஷ்ஷியாக போகுதுன்னு. ரெட் கொடி ரோஸ் பாருங்கள், எந்த அளவுக்கு ஹைட் இருக்குன்னு பாருங்கள். ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்லாகில் செக் பண்ணி பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் கொடி ரோஸு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டைகர் ரோஸ் பாருங்கள். டைகர் ரோஸ் பாருங்கள், பூக்களோட போகுது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அடுத்து ஃபேரி ரோஸு, செண்பக பூச்செடி. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் டைம் மேங்கோ, 4 kg மேங்கோலாம் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 5 ஃபீட் ஹைட்டில் இருக்குது. கொடி ரோஸு, ஃபேரி ரோஸ்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு பேக் பண்ணி இருக்குங்கண்ணா. ஓகேங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா இது ரெட் கலர் கொடி ரோஸ் பாருங்கள், எந்த அளவுக்கு கொத்தா பார்க்கறதுக்கே அந்த அளவுக்கு க்யூட்டாக இருக்குது பாருங்கள். அது மாதிரி சூப்பராக இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ச் மாதிரி வீட்டு மாதிரி ஏற்றி விட்டுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபேரி ரோஸ், ஓகேங்களா. செண்பக பூச்செடி, ஸ்ட்ராபெரி கொய்யாலாம் நிறைய பேர் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஸ்ட்ராபெரி கொய்யாவும் பேக் பண்ணியாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சப்போட்டா, பப்ளி மாசு, இது பார்த்தீங்கன்னா அண்ணா ஆப்பிள், ஓகேங்களா, அண்ணா ஆப்பிள். இது பார்த்தீங்கன்னா மேங்கோ வெரைட்டிஸ் எல்லாமே. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ரோசஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பிங்க் பட்டன் ஆகுது, ஒரு பன்னீர் பட்டன் ரோஸு, மிளகு செடி, மலராத நந்திய வட்டம் எல்லாமே இந்த மாதிரி ஓப்பன் பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக அனுப்பிட்டு இருக்குங்க. சூப்பரான பெஸ்ட்டான குவாலிட்டி பிளான்ஸ், ஓகே. ஆனால் நீங்கள் வந்து யாருமே இந்த மாதிரி பிளான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பாக்ஸில் பெஸ்ட்டாக கொடுத்துட்டு இருக்கோம். ஓகே, ஆனால் உங்களுக்கே தெரியும், யார் யார் வாங்கினீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள் எப்படிலாம் இருக்குன்னு. ஓகே, ஆனால் எந்த சைஸ் வீடியோவில் காட்டுறாங்கன்னா அதே சைஸ் தான் செடிகள் அனுப்பிட்டே இருக்குங்க. நீங்கள் போய் நர்சரியில் போய் செடிகள் வாங்கினா எந்த மாதிரி இருக்கும் அதே மாதிரி சேஃபாக பேக் பண்ணிருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு செடிகள் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனல் ரெகுலராக ஃபாலோ பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து புது புது கலெக்ஷன்லேருந்து எல்லாமே தெரியும். ஓகேங்களா. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நம்ம அடுத்தடுத்த வீடியோ செஞ்சுக்கலாம். Thank you to all. Bye bye friends.